எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Tamil test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா வர ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரூப் டூ அண்ட் டூ ஏக்காக லாஸ்ட்டு மே மந்த் லாஸ்ட்டில் வந்து தமிழ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. இது நெக்ஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த வீடியோவில் இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் எப்படி டெஸ்ட் நடக்கும், படிக்கிறதுக்கு என்ன கொடுப்போம், அந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த பேட்சுக்கான ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்படி இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி போகும்னா சிக்ஸ்த்துலேருந்து தான் டுவெல்த்துக்கு போகும். ஸோ நிறைய பேர் வந்து லெவன்த்து டுவெல்த்து ஃபஸ்ட்டு இருக்குமா அந்த மாதிரி கேட்பீங்க, அதனால சொல்கிறேன். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து தான் டுவெல்த் வரைக்கும் போகும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இயல் டெஸ்ட் இருக்கும். ஓ இயல்னா அப்படின்னா தமிழில் பொறுத்த வரைக்கும் ஒரு யூனிட் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு இயல் ஃபர்ஸ்ட் வந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இயல் ஒன்று வந்து டெஸ்ட் இருக்கும். இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ஒன்பது இயல் இருக்கும், செவன்த்தில் ஒன்பது இயல் இருக்கும், இந்த மாதிரி டுவெல்த் வரைக்கும் ஒன்பது இயல் இருக்கும், லெவன்த்தில் மட்டும் ஒரு பத்து இயல் இருக்கும். ஸோ ஒவ்வொரு இயலுக்கும் அடுத்தடுத்த நாள் வந்து டெஸ்ட் இருக்கும். ரிவிஷன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் ஜூ ஜூலை ஆறாம் தேதி வந்து இயல் ஒன்பது இருக்கும். அதுக்கடுத்து ஒரு நாள் ஜூலை ஏழாம் தேதி கேப் விட்டு ஜூலை எட்டாம் தேதி ஃபுல் ரிவிஷன் இருக்கும், சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இயலுக்கும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு அந்த ஸ்டாண்டர்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் இருக்கும். அடுத்து seventh standard, eighth standard, ninth standard, twelfth standard, eleventh, twelfth, tenth இதெல்லாம் வரிசையாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும். இது வந்து new book only, new book மட்டும்தான் இந்த பேட்சில் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ ஓல்டு புக் இருக்காது, ஒன்லி நியூ புக் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கு வந்து லிங்க் அண்ட் பிடிஎஃப் ரெண்டுமே கொடுப்போம். லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு test time eight P M eight பிஎம்க்கு வந்து டெஸ்ட் லிங்க் வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். அந்த லிங்க் வந்து மறுநாள் எயிட் பிஎம் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்குள்ளே அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அதில் லிங்க்ல அட்டன் பண்ணும்போது உங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். ஏதாவது கொஷினுக்கு மிஸ்டேக்காக ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் இதெல்லாமே வந்து லிங்க்லேயே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து இந்த லிங்க் சென்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு கொஷின்ஸ்க்கான பிடிஎஃப் வித் ஆன்சர் கீயோட கொடுப்போம். ஸோ எகைன் நீங்கள் ஃபியூச்சரில் அட்டன் பண்ணணும் இல்லைனா ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணி அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். இப்போ six standard book, school book இருக்கு இல்லையா? ஸோ இப்போ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் இயர் இருக்க டெஸ்ட்டுனா அதுக்கான புக் லிங்க் வந்து உங்களுக்கு இன்னைக்கு டெஸ்ட் இருக்குன்னா அதுக்கு முன்னாடியே ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் அதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ இதில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. அப்புறம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் சொல்லலை, ஒவ்வொரு இயலுக்கும் வந்து நாற்பது கொஷின் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஷின் தான். அடுத்து இதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, Phonepe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வர ஜூன் பதினெட்டாம் தேதி வந்து ஜிகே டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதில் history, polity, economy, geography, I N M, unit eight, unit nine இந்த செவன் யூனிட் வந்து கவர் ஆகும். இப்போ ஜிகே பிளஸ் தமிழ் ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டோட்டல் ஃபீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி வரும். உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபி ரெடியூஸ் பண்ணி சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணால் போதும். ஸோ ரெண்டுலேயுமே ஒரே டைமில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் இருக்குது. அடுத்து மேக்ஸ் வந்து ஜூலை மந்த் ஸ்டார்ட் ஆகுது. சயின்ஸ் வந்து ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நாலுலேயுமே ஜாயின் பண்ணுறீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இல்லைன்னா இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.